ASIA's biggest fireworks இன்றைக்கி தான் நடக்க போகுது. ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு கோவிலோட காம்படிஷன் மாதிரி, எந்த கோவில் பெஸ்ட்டாக ஃபயர் ஒர்க்ஸை ஃபயர் பண்ணுறாங்கன்றது தான். ஒரு கோவிலோட பேர் வந்து vallangi, அப்புறம் இன்னொரு கோவில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நென்மாரா. ஸோ இந்த ரெண்டு கோவில்லையும் பார்த்தீங்கன்னா fireworks வந்து ஃபயர் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபயர் பண்ண போகிற கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vallangi. ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் செகண்டாக ஃபயர் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா நென்மாரா கோவில். ஸோ ரெண்டு ஃபயர் ஒர்க்ஸும் பாருங்கள். ரெண்டு ஃபயர் ஒர்க்ஸில் நீங்களே சொல்லுங்கள் எது பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 4 மணிக்கெல்லாம் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் நின்றுட்டு இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிறது தான் கோவில். அந்த கோவில்லேருந்து பார்த்தீங்கன்னா யானை எல்லாம் இப்போ வெளியே போயிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அங்கே தான் இந்த செண்டை மேளம் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அங்கே என்னால் போக முடியல, ஏன்னா போலீஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் பயங்கர ரஷ் வேறு. நான் இந்த இடத்த பிடிச்சி வச்சிருக்கேன். இந்த இடத்த இப்போ விட்டேன்னா அடுத்த ஆள் வந்து நின்றுருவாங்க, என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியாது. அதனால எனக்கு வேற வழி இல்லை. ஒன்று இந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்க்கணும், இல்லைன்னா நாங்கள் உள்ள கோவிலில் போய் பார்க்கணும். கோவிலில் உள்ள போய் பார்க்கறதும் ரொம்ப டிஃபிகல்ட் தான் யானையெல்லாம் போய் பார்க்கறதுக்கு. ஏன்னா ரொம்பவே க்ரௌடு, உள்ளே போகிறது சும்மா கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஸோ நான் வந்து இங்கேயே நின்றுடலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபயர் ஒர்க்ஸுக்காக தான் நம்ம மெயினாக வந்தோம். ஏன்னா இதுதான் ஏஷியாஸ் பிக்கெஸ்ட் fireworks அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வெள்ளங்கியோட ஃபயர் ஒர்க்ஸை வந்து பாருங்க. ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு கோவிலோட ஃபயர் ஒர்க்ஸை பார்த்துட்டீங்க. இப்போ அடுத்த fireworks வந்துட்டு நம்ம நென்மாராவோடது. அது பார்த்தீங்கன்னா நான் நின்னதுக்கு பக்கத்துலேயே தான் அதை லைட் பண்ணாங்க. ஸோ ரொம்பவே கிளியராக வந்து விசிபிளாக இருக்கும், நீங்களே பாருங்கள்.
வேற லெவலு, காதே கேட்கல. கீ தரமான சம்பவம் கைஸ். இதுதான் nenmara vela. இதுதான் நென்மாராவோட சைடு. நான் ஆப்போசிட் சைடு இவ்வளோ மொக்கையா இருக்கு. இதுதான் பயங்கரமா இருந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தது அந்த அளவுக்கு இல்லை. பா காது வலிக்குது. பா பா வேற லெவல். அடுத்தது போகுது. பா அங்க ஒரு தீ விபத்தே நடந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஐயோ அடுத்தது my God, பாருங்க ஒரு தீ விபத்தே நடந்த மாதிரி இருக்கு. ஆ ஆ சரி. ஆ Okay, எல்லாம் போதை இங்க. இன்னொரு செட்டு அப்படியே இருக்க மாதிரி இருக்கு, அது என்னன்னு தெரியலையே. எல்லாம் கிளம்புறாங்க பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க. வாவ், இதெல்லாம் கும்பலாக வெடிக்கிறதுல ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொன்றா போனாதான் தெரியுது பயங்கரமாக என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்கன்னு. கும்பலாக போகிறதுனால ஒன்றுமே தெரில. இங்க பாருங்க, பயங்கரமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த அடுத்தது போகுது. வாவ், இது ஓவரா? இது அவ்வளோதானே, முடிஞ்சிடுச்சா?
ഇനി കാലയിലെ
காலையிலையா? அப்போ அந்த இது இருக்கலாம் காலையிலையா?
താഴത്തിരിക്കുക.
ஓ, அது காலையிலையா அது? ஓ thanks. இனி அடுத்த ரவுண்டு காலையில் போல் இருக்குது. அங்கே எனக்கு தெரியுது இன்னும் கொஞ்சம் வெடியெல்லாம் வச்சுருக்காங்க. அது காலையில் வெடிப்பாங்க போல். விடிய காலையில் 3 மணி டு 4, 4 மணி டு 5, ரெண்டு வெடி இதேமாரி. அதுவும் பயங்கரமாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓ போகுது. வாவ், இங்கே பாருங்க, இங்கே எரியுது. அதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் தெரிச்சு வந்தது, எரியுது பாருங்க. அந்த அண்ணா இன்னும் பரப்பி தான் விடுறாரு. ஓகே, அங்கே தெரியுதா கைஸ்? அங்கே அப்படியே சிலிண்டர் சிலிண்டராக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அதெல்லாம் அடுத்த ரவுண்டு காலையிலுக்கு போல். ஸோ இங்கே தான் வெடிச்சிருக்கு. வெள்ளங்கியோட fireworks இங்கே தான் நடந்திருக்கு. Okay, no photos. இதுதான் அந்த ஃபயர் ஒர்க்கோட செட்டப்பு.
எவ்வளோ க்ரௌடு இருக்குதுன்னு பாருங்கள். அண்ட் பீப்புள் எங்கெல்லாம் குதிச்சு எப்படியெல்லாம் வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். என்னாலையும் வெளியே போக முடியல.
எகிரி தான் குதிக்கணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஐயோ,
தாத்தா தொடச்சுக்கோங்கண்ணே, வீட்டுக்கு போயிட்டு அழுவாப்புல. இல்லை அங்கே ஓரமாக போய் உட்காந்து அழுதுட்டு வருவாங்க.
ஸோ அட் லாஸ்ட் வந்து வேறு வழியே இல்லாமல் நானும் இந்த அங்கிள் எப்படி குதிச்சாரோ இந்த மாதிரி தான் நான் குதிச்சு நான் வெளியே போக போகிறேன். ஏன்னா வேறு வழியே கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் it's bye from Kannan.